எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துலா ராசிக்காரர்கள், வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது தான் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒரு செயல், பணம், பொருள் எல்லாமே, உறவினர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல இழந்திருப்போம். ஒரு நினைவுகள் கூட வந்திருக்கும், ஒரு எண்ணம் வந்திருக்கும். நம்ம ஒரு சைக்கிள் வாங்கி ஓட்டணும்னு நினைச்சிருப்போம், நல்ல துணி வாங்கி கொடுத்தணும், ஒரு சின்ன வயசுல ஒரு துணி பார்த்து போட்டு இந்த துணி எப்படியாவது வாங்கி போடணும்டான்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். இந்த மாதிரி எந்த விதமான செயலா இருந்தாலும் எண்ணங்களா இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நம்ம அனுபவிக்க முடியாம போகுது பாத்தீங்களா? அந்த மாதிரி அனுபவிக்க முடியாமல் போகக்கூடிய எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து, ஒரு சில காலம் கழித்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பிற்பகுதியில அதை எப்படியாவது அனுபவிச்சிடணும். நம்ம சில விஷயங்களை அனுபவிக்க முடியாம போயிட்டோம், சில விஷயங்களை இழந்துட்டோம், அந்த இழந்த விஷயங்கள், அனுபவிக்க முடியாத நினைவுகள், இதையெல்லாம் எப்படியாவது நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறத எண்ணமெல்லாம் உருவாகும் பார்த்தீங்களா? அது எது மாதிரியாக இருக்கும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத பத்தின பதிவு. இழந்த சில விஷயங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் பார்த்துங்களேன். அப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில உண்மை நெறியோடு செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். யாரையும் ஏமாத்தக்கூடாதுங்கிற எண்ணம் ஒரு மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அவனை எதுக்குடா நம்ம போய் ஏமாத்திட்டு அவன் பாவத்தை நம்ம எதுக்குடா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே தான் தன்னையும் சரி, தன்னை சுற்றி இருப்பவர்களையும் சரி, தான் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் சரி தூய்மையா வைத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சுத்தமா இருக்கும்டா, ரெண்டு நேரம் குளிக்கணும், நல்லா சுத்தமா வச்சுக்கணும், நம்ம சுத்தி இருக்கணும் சுத்தமா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்க இடம் சுத்தமா இருக்கணும், இந்த மாதிரி தன்னை சுற்றி தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த துலாத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் எதிர்ப்புகளை அதிக அளவு சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த துலாத்தில் பிறந்தவர்கள். நிறைய வாழ்க்கையில இதை செய்யாத அதை செய்யாத, இப்ப ஒரு குழந்தைய ஒரு சின்ன வயசுல ஒரு செய்யறப்ப கூட ஒரு சிலரோட தாய் தந்தையரை பத்தி அதை செய்யாதப்பா, அந்த கிளாஸுக்குலாம் போகாது அப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில அதிகப்படியான எதிர்ப்புகளை சந்தித்த நபர், தாயார் தாய் தந்தை ரீதியா இருக்கலாம், அல்லது நண்பர்கள் ரீதியா இருக்கலாம், அல்லது நம்ம உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கலாம். இந்த மாதிரி வாழ்க்கையில தான் பணிபுரியக்கூடிய, தான் செயல்படக்கூடிய இடங்களில் அதிகப்படியான எதிர்ப்புகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த துலாத்தில் பிறந்தவர்கள். நண்பர் வட்டாரங்களை அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நம்மளால முடியலடா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பணம் தேவைப்படுது, அவசரமா ஒரு பணம் 1 லட்ச ரூபா தேவைப்படுது, எல்லாத்தையும் கேட்டு பார்க்குற எவனுமே இல்லைன்ட்டானுங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கூட எப்பா என்னப்பா பண்றது அப்படின்னு கடவுளை நினைத்து ஒரு செகண்ட் உட்கார்ந்தாங்கன்னு வச்சுக்கலேன், அந்த சூழ்நிலையில கூட பிறரது உதவி பணம் எங்கிருந்தாவது யார் மூலியமாவது கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும் இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு.
கடவுளே கூட ஒரு தூதுவர் அனுப்பி அவங்ககிட்ட போய் பணத்தை கொடுறாங்க, பணம் இல்லைன்னு ஏங்கிட்டு உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். எப்பெல்லாம் நம்மகிட்ட அந்த ஒரு வருத்த நிலையில உட்கார்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிலையின் போதெல்லாம் எப்படியாவது பிறரது உதவி பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். மனம் சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி, அதாவது மனங்கிறத விட தன்னுடைய ஆழ் மனம் சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி குழப்பம் அந்த இருந்துகிட்டே இருக்கும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு. பொதுவாகவே ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இழந்த விஷயங்களையும் இழந்த நினைவுகளையும் இழந்த பொருள்களையும் இழந்த உறவுகளையும் மீட்டு தரக்கூடிய பாவங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம அனுபவிக்க முடியாம போகக்கூடிய சில விஷயங்களை மீட்டு தரக்கூடிய பாவம் தான் அந்த 2வது பாவமும் 11வது பாவமும். அப்படி இந்த துளாராசிக்கு 2வது பாவமா வரக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா விருச்சிகம். அதுதான் இவர்களுக்கு 2வது பாவம். பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா எந்த ஒரு செயல் செய்வதற்குமே கஷ்டம், எல்லாத்துக்கும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு மட்டும் கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்பாங்க. இனிமேல் நம்ம அதெல்லாம் படக்கூடாது, கஷ்டம் இல்லாம ஈஸியா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன வழி, இனிமேலும் நம்ம கஷ்டப்படக்கூடாது, இதுக்கெல்லாம் என்ன வழி, இப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் அதிகப்படியான மன சஞ்சலங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செஞ்சா பிரச்சனை வருமா, இதை செஞ்சா பிரச்சனை வருமா, இப்படிங்கிற இந்த மன சஞ்சலம், ஒரு செயலை செய்ய முடியாமல் போவதற்கு இதெல்லாம் மனசஞ்சலம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மனசஞ்சலம்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில இனிமேல் இருக்கக்கூடாது. ஒரு செயல் செய்யறோம்னா தீர்க்கமா முடிவெடுத்து அந்த செயலை செய்யணும் இப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலம் தன்னுடைய ஞாபக மறதியின் காரணமாகவே நிறைய விஷயங்கள் இழந்திருப்பாங்க. எதை எங்க வச்சுன்னு தெரியாம தேடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ஞாபகம் மறதி, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு இடத்துக்கு போக முடியாம மறந்து போய் லேட்டா போய் நிக்கிறது, அதனாலே சில வாய்ப்புகளை இழக்கிறது, இந்த மாதிரி ஞாபக மறதியின் காரணமாக நிறைய விஷயங்கள் இழந்திருப்பாங்க. அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எதா இருந்தாலும் ஒரு நோட் போட்டு பக்காவா எழுதிக்கணும், எந்த விஷயத்துலயும் ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும்டா இப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலாத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழ்ந்து சிந்தித்து செய்யாமல் விட்டுட்டா, ஒரு விஷயத்த ஆழ்ந்து சிந்தித்து செய்யாமலே விட்டுட்டேன், அதன் காரணமாகவே நிறைய வாய்ப்புகளை நான் இழந்துட்டேன். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்த நல்லா ஆழ்ந்து சிந்தித்து அதன் பின் தான் ஒரு செயலை நம்ம செய்யணும் இப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே ஒரு குறிப்பிட்ட காலம் நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் எல்லா விஷயம் ஒரு கூட்டா இருக்கணும், நண்பர்களா இருக்கணும், எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழணும் இப்படிங்கிற காரணத்துக்காகவே அவர்களுக்காக நிறைய விஷயங்களை இழந்த நபர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து என்ன நினைப்பாங்க, தனிமையா இருந்துக்கலாம்டா, தனித்து வாழ்ந்துக்கலாம், இதுதான் ஒரு நிம்மதி, எவனும் எந்த தொந்தரவு இல்லாம இருந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி ஒரு 11ஆம் பாவமா வரக்கூடியது சிம்மம்.
இந்த சிம்மத்தின் காரகத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு. தொழில், பிஸ்னஸ், வியாபாரம், இப்படி அங்கங்க நண்பர்கள் இப்படி சுத்திட்டேன். என்னுடைய குழந்தைகளுக்காக நேரத்தை அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது, நேரத்தை செலவிட முடியாம போச்சு. இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல குழந்தைகளோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமெல்லாம் உருவாகும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சார்ந்த விஷயங்கள்ல சில இழப்புகள் ஏற்பட்டுருச்சுன்னா எப்படியாவது அந்த சொத்தை மீட்டு எடுக்கணும்டா இப்படிங்கிற எண்ணம் உருவாகும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொத்தை நம்ம கைவிட்டே போயிட்டா கூட அந்த ஊருக்குள்ள ஒரு சென்ட் இடமாவது வாங்கி வீட்டை கட்டி உட்காரணும்டா இப்படிங்கிற எண்ணமாவது உருவாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே தன்னுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆழ் மனம் சார்ந்த விஷயங்கள்ல மனம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வேற வச்சுக்கங்களேன். இது ஆழ்மனம், ஒரு மனிதனுடைய எல்லா உணர்வுகளும் உணர்வு ரீதியா உருவாகக்கூடிய அந்த ஆழ் மனதுல அதிகப்படியான அந்த குழப்பத்தன்மையின் காரணமாகவே, அந்த மனசஞ்சலத்தின் காரணமாகவே நிறைய விஷயங்களை செய்ய முடியாம போயிருந்திருக்கும். செய்யலாமா வேண்டாமாங்கிற யோசனையின் காரணமாகவே இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, தீர்க்கமான முடிவு இருக்கணுங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வரும். பொதுவாகவே எந்த ஒரு செயலிலுமே ஏனோ தானோ செய்யறோம் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி விருப்பம் இல்லாமல் நிறைய விஷயத்தை ஆரம்ப காலத்துல செஞ்சிருப்பாங்க. என்னத்தையோ கடமைக்கு செய்யறோமப்பா, அப்படியே ஒரு சூழ்நிலை கைதியா ஒரு சில செயல்களை செய்வோம் பாத்தீங்களா. அந்த மாதிரி என்னத்தையோ நம்ம செய்யறோம், ஏதோ பணம் வருது செலவு பண்றோம் இப்படிங்கிற காரணமாகவே நிறைய விஷயங்களை செய்துவாங்க. இனிமேல் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை விருப்பத்தோடு நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வரும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவரவர் திசை காலங்களிலும் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவரவர் திசை காலங்கள் இந்த 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு வரக்கூடிய திசை காலங்களிலும் புத்தி காலங்களிலும் கண்டிப்பாக இந்த இழந்த சில எண்ணங்களையும் பொருள்களையும் உறவுகளையும் பார்த்தீங்கன்னா அனுபவிக்கணும், திருப்பி வந்து நம்ம அவங்க கூட சேரணும் இப்படிங்கிற எண்ணமெல்லாம் கண்டிப்பா உருவாகும். இதெல்லாம் அவரவர் சுயஜாதகத்தை பொறுத்த விஷயம். அப்படி வந்து ஒருவருடைய சுயஜாதகம் கிடைக்கும் பட்சத்துல இன்னும் துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.